ஹாய்,
இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க?
நம்ம இன்னைக்கு Apple pie செய்ய போகிறோம்.
அதுக்கு என்னென்ன பொருள் தேவை?
அதுக்கு ரெண்டு ஆப்பிள்ஸ் தேவைப்படும். அப்படியே மைதா மாவு, அப்படியே பட்டர்.
ஓகே, செய்ய ஆரம்பிக்கலாமா?
ம்
செய்யுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணும்?
ஃபஸ்ட்டு இந்த ஆப்பிளோட தோலை எல்லாத்தையும் எடுக்கணும்.
ஓகே, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆப்பிளை கட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ ம் இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போ மாவு ரெடி பண்ண போகிறோம்.
அதுக்கு என்ன பண்ண போடுறீங்க?
அதுக்கு சர்க்கரை போடணும்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ பட்டர் இருக்கிறத அது போடணும்.
ம் இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போ அந்த பட்டரையும் சர்க்கரையும் அப்படி மாவையே எல்லாத்தையும் சேர்த்து பிசைகிறேன். சரியாக இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் இங்கே ஆப்பிள்ஸை இந்த பட்டை தூளில் அப்படி ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையில் அது நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் இந்த பிளேட்டில் பட்டர் வச்சு கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஆப்பிள்ஸ் இந்த மாதிரி செட் பண்ணதுக்கப்புறம் மாவை எடுத்து அதை சுற்றி வைக்கணுங்க, கேப் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி. இப்போ பை ரெடி. இப்போ வந்து அவனில் வச்சுட்டா அதுக்கப்புறம் அவ்வளோதான்.